Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற கோடிலிங்கம் ஆலயத்தை தான் வந்து நாம் போயிட்டுருக்கோம். கோயில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சத்தியமங்கலத்துலேருந்து பண்ணாரி போகிற ரோட்டில் ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ரைட் எடுத்திங்கன்னா நீங்கள் தனவாசிங்கிற லொக்கேஷனை வந்து ரீச் பண்ணிடலாம். இங்கே போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களால் வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் இல்லை, நீங்கள் பஸ்ஸில் வர அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணால் போதும், அவங்களே வந்து உங்களை வந்து பிக்கப் பண்ணி கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. ஸோ கோயிலுக்கு உள்ளே போய் நம்ம என்னென்ன இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்களுங்கிறத வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டிலே முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் ஒரு கோடி லிங்கத்தை வந்து அமைக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு கோடி சிவலிங்கம் அமைக்கும் பணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷ காலகட்டத்தில் முடிஞ்சிடும்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து அவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்கம் மட்டும் இல்லை, காலபைரவர், விநாயகர், முருகன் இந்த மாதிரி நிறையா தெய்வங்களோட சிலையுமே வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. இந்த கோயில் அமைய வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான காரணம் சிவனடியார்கள் தான். ஸோ எல்லா சிவனடியார்களும் சேர்ந்து இந்த பணியை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே இருக்கிற சிலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு ஊர்கள்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காசியிலிருந்து கொண்டு வரப்பட்ட சிவலிங்கம் வந்து இங்கே அமைச்சிருக்காங்க. நம்ம எல்லாத்தினாலையும் வந்து காசி போக முடியாது. ஸோ அங்கே போக முடியாதவங்க இங்கே வந்து நீங்கள் சாமி தரிசனம் வந்து பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், கோயில் வந்து ஆரம்பித்து அதனோட பணிகள் வந்து நடந்துகிட்ருக்கு. பக்தர்கள் வந்து இதுக்கு வந்து டொனேஷன் வந்து பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒரு சின்ன சிவலிங்கம் வாங்கி கோயிலுக்காகவும் கொடுக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி யாருமே பார்க்காத ஒரு லிங்கத்தை வந்து இங்கே வச்சுருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சிவ பஞ்சத்தலை நாகம் சொல்லிட்டு, அதாவது பார்த்திங்கன்னா சிவன் வந்து எட்டு திசையிலும் வந்து வந்து பார்க்குற மாதிரி மேலே தலைக்கு மேலே நாகம் இருக்கிற மாதிரி வந்து சிலையை வந்து வடிவமைச்சிருக்காங்க.
கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கையான சூழலில் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் இங்கே வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன அமைதி வந்து கிடைக்கும்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சிறிய வடிவிலான லிங்கத்துலேருந்து பெரிய வடிவிலான லிங்கம் வரையிலும் வச்சுருக்காங்க. இதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா சுயம்பு லிங்கம் வந்து வச்சுருக்காங்க. லிங்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நந்தி சிலையுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு சின்னதாக இருக்குது. ஸோ உங்களால் ஏதாவது சின்ன சிலை வந்து இங்கே வந்து கொடுக்க முடியும்னாலும் நீங்கள் கொடுக்கலாம். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சக்கணக்கான சிவலிங்கம் வந்து இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இனியும் வந்து மக்கள் வந்து டொனேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவி வந்து பண்ணலாம் கோயிலுக்காக. வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது வந்து கோயிலுக்காக ஒரு சின்ன சிவலிங்கத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் கோயில் காண்டாக்ட் நம்பர் தரேன். நீங்கள் வந்து அதுக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் பண்ணலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சத்துக்கு மேலான சிலைகள் வந்து இங்கே இருக்குது. ஸோ அப்போ பார்த்துங்க, இன்னும் ஒரு கோடி சிலைகள் வந்து மொத்தமாக அமைக்கும் போது பார்த்திங்கன்னா கோயிலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். இங்கே இருக்கிற சிலைகள் தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதலாக வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. இந்த கோயில் வந்து எதற்காக தொடங்கினாங்க, எப்படி தொடங்கினாங்க அப்படிங்கிறத இங்கே இருக்கிற நம்ம சிவனடியார்கிட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓம் நம சிவாயங்க. நாங்கள் ஒரு வாட்ஸ்அப்பில் மாமா ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தார், ஒரு வா நோட்டீஸுங்க. அதை பார்த்து இந்த கோயிலுக்கு சொல்லியிருந்தாங்க. அப்போ அவர் பவானி சாகரில் இருந்தாங்க. அப்போ கோயில் இங்கே இடம் மட்டும்தான் வாங்கி போட்டிருந்தாங்க. அப்போ பவானி சாகர் வந்திருந்தோம். பவானி சாகர் வந்து லிங்கம் கொடுக்கணும்னு ஃபோன் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு லிங்கம் கொடுக்க வந்திருந்தாங்க. சின்ன சைஸில் லிங்கம் பிரதிஷ்டை பண்ணலான்னு வந்தோம். அப்போ அவர் வந்தார். சரின்ட்டு சின்ன லிங்கம் எடுத்து கொடுத்துட்டு போயிட்டோம். அப்போ இங்கே இடம் ஆகாதனால பிரதிஷ்டை அன்றைக்கி வாங்கன்னு கூப்பிட்டுருந்தாரு. அப்புறம் பிரதிஷ்டை அப்பவும் வர முடியல. அப்புறம் ஒரு ஒரு ரெண்டு மூ ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து அப்புறம் பிரதிஷ்டை அப்போ வரையில் அப்போ கோயில் நல்லா பிரம்மாண்டமாக ஆயிருந்ததுனால சரி இங்கே வந்தது. அப்புறம் எம்பெருமான் என்ன நினைச்சாருன்னு தெரியல, நாங்கள் என்ன நினச்சோன்னு தெரில. அப்படியே கொஞ்சம் பெரிய லிங்கமாக பிரதிஷ்டை பண்ணலான்ட்டு அப்புறம் அங்கே அவரை பிரதிஷ்டை பண்ணோம். அப்புறம் பிரதிஷ்டை பண்ணையில் அப்புறம் கூடவே வந்து இன்னும் ரெண்டு பேர் செஞ்சுருந்தாங்க. அவங்கள சேர்த்து மேடை போட்டு மார்க்கண்டேயன் அப்புறம் யமதர்மராஜர் எல்லாம் பிரதிஷ்டை பண்ணோம். திருக்கடையூர் அபிராமி, திருக்கடை அமிர்த கடேஸ்வரர் அவங்கள பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கோங்க. அங்கே வந்து அறுபதாம் கல்யாணம் நல்லா பண்ணுனா நல்லா அந்த திருக்கடையூரில் பண்ண பலன் இங்கேயே கிடைக்கும், நம்ம நம்ம இந்த கோயிலே கிடைக்குங்க.
அப்புறம் நம்ம இந்த பக்கம் ஒரு ஜோதிர்லிங்கம் ஒன்று பிரதிஷ்டையாக இருக்குங்க.
ஓகே.
அப்போ இனி நம்ம சரி இவங்கள வச்சதுனால அப்புறம் அம்மா அப்பா வச்சுட்டு அப்புறம் அம்மா வைக்கணும்னு நம்ம அண்ணாமலையார் வச்ச மாதிரி அப்புறம் உண்ணாமலை அம்மன் தாயையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம்.
ம். ஓகே.
அப்புறம் நம்ம இன்னும் வந்து இப்போது அவங்க ரெண்டு பேர்த்த வச்சாச்சுன்ட்டு மறுபடியும் எம்பெருமான் மறுபடியும் என்ன நினச்சாருன்னு தெரியல, எங்களுக்கு மறுபடியும் தோண வச்சு இப்போ முருகர், விநாயகர், அசோக சுந்தரி, விநாயகர் சிவபெருமான புள்ள நார்த் இந்தியா சைடு தான் சிவபெருமானுக்கு புள்ள இருக்கிறதெல்லாம் அது தெரியும்.
ம்.
நம்ம ஊர் சைடு நம்ம இங்கே பிரதிஷ்டை பண்ணுறோம் முன்னாடிங்க.
ஓகே.
வர பதினாலாந்தேதி பிரதிஷ்டை பண்ணலான்னு ஐடியா பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் பத்தொம்பதாந்தேதி அப்பா அம்மாவுக்கு திருக்கல்யாணம் பண்ணுறோம்.
ஓகே.
சரி, பத்தொம்பதாந்தேதி
பத்தொம்போதாம் தேதி. சரி, சரி.
பிப்ரவரி பத்தொம்போதுங்க.
பத்தொம்போது.
எல்லோரும் வந்து ஐயன் அருள் பெறுமாறு கேட்டுக்கிறேங்க.
சரிங்க. இன்னும் இப்போ வந்து எவ்வளோ வச்சுருக்கீங்க இங்கே?
மூ மூன்றரை லட்சம் இருக்கும்
இப்போது
மூன்றரை லிங்கம் மூன்றரை லட்சம் இருக்கும்.
லிங்கம், பானலிங்கமே மூன்றரை லட்சம்
ஆமாங்க,
இன்னும் வந்து மீதி வந்து எப்போது கம்ப்ளீட் பண்ணுவீங்க?
வரும். போனால் வந்துக்கிறதுங்க, போகிற
அது எம்பெருமானோட இதில் அருளால் வந்துக்கிட்டே இருக்குங்க.
சரி, சரி, சரி.
டெய்லி டெய்லி வர்றாங்க வைக்கிறதுக்கு, வந்து பிரதிஷ்டை ஆகிட்டே இருக்குங்க.
Okay, okay. Okay, okay, okay. இது எப்படி ட்ரஸ்ட் மாதிரி இது பண்ணுறீங்களா?
சிவனடியார் ட்ரஸ்ட்டுங்களா சாமி?
சிவனுடைய அறக்கட்டளை.
ஆமாங்க.
அப்படிங்களா? சரி, அது ஏதாவது கான்டாக்ட் நம்பர் இருந்தால் கொடுங்க.
கான்டாக்ட் நம்பர் வீடியோ முடியல அவர் ஐயா தருவார், நீங்கள் வாங்கி அதில் போட்டுக்கோங்க.
ஆ, சரி.
இப்போ ஐயா வந்து சின்னதாக ஆரம்பிக்கலாம்னு நினச்சாரு. அவரோட இதெல்லாம் அவரோட சொத்தெல்லாம் விற்று தான் அந்த இடத்த வாங்கி போட்டிருக்காரு. அவர் அவர் நினச்சா ஒன்றுமே பண்ண முடியலன்னா அவர் அவர் பாட்டுக்கு ஒவ்வொருத்தர் லிங்கமாக ஒவ்வொருத்தராக வந்து ஜாயின் ஆன அடியார்கள் எல்லாம் ஒன்று சேர்த்துறதுக்கு காரணமே அவர் தான். ஏன்னா சிவபெருமான் கோயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆள்னால செய்கிறது கஷ்டம்தான். எல்லாரும் சேர்ந்தாதான் நம்ம கோயில்
இது வந்து ஒருத்தர்னால இல்லை, நிறையா பேர் வந்து.
எல்லா எல்லா அடியார் அடி அடிகளார்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துறாரு, அவ்வளோதாங்க. இப்போ இப்போ முதல் இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு ஒருத்தர் தான் சிவனடியார் இருப்பார்.
சரி, சரி.
இப்போ நிறைய பார்க்க பார்த்தீங்கன்னா எல்லாமே சிவனை கும்பிட வழிபாடு பட்டாங்க.
Okay, okay.
எல்லாமே இப்போ கலியுகம் மாறி மறுபடியும் கடவுள் கட்ட எல்லாருமே அவங்க அர்ப்பணிச்சுக்கிறாங்க.
சரி, சரி, சரி. இது எல்லா டிஸ்ட்ரிக்குமே கரூர், சேலம் இப்படி எல்லாம் வரும் இல்லை நம்ம ஊர்
ஆமாம், கரூர், குவைத்து, அமெரிக்கா எல்லாம் வந்துருக்கு.
இல்லை, நிறைய பக்கம் இருந்து வந்துருக்காங்க.
வந்திருக்காங்க?
மலேசியாவில் வந்துருக்குது, சிங்கப்பூர்லேருந்து வந்துருக்குதுங்க, ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்துருக்குதுங்க.
ஓகே. ஓ, ஆஸ்திரேலியாவிலேருந்து.
ஆமாம், எல்லாமே வந்துட்டு போயிருக்காங்க, நேரில் வந்திருக்காங்க.
ஓகே, ஓகே. சரி, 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 சரி.
இப்போ பாருங்கள், இப்போ இப்போ இந்த ஐயா வந்து இப்போ மேலே டேங்க் வச்சு ஃபுல்லாக எல்லா பக்கம் தண்ணி கொடுக்குறாரு.
இவரே.
Okay, okay.
இப்போ அந்த இடத்துல டேங்க் வச்சு
ஓம் நமச்சிவாய. நான் வந்து பார்த்திங்கன்னா சொந்த ஊர் இங்கே சத்தியமங்கலம் தான். சத்தியமங்கலம் பக்கத்தில் சிக்கரசம்பாளையம். நான் இங்கே பக்கத்தில் தான் இருக்கேங்க. ஒரு ஒரு மூணு கிலோமீட்டர் தான். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐயா சாமி வந்து ரொம்ப நாளாக இதை ஒரு வருஷ காலமாக இதெல்லாம் அந்த இறைப்பணியில் இங்கே செயல்பட்டுட்ருக்காரு. எனக்கு தெரியல. அது வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக அந்த நோட்டீஸ் எல்லாம் கிடச்சிது. கிடச்சும் என்னால் வர முடியல. சிவன் வந்து எனக்கு வந்து இங்கே வரக்கூடிய அந்த வழியை காட்டலை. திடீர்னு இப்போ தான் வந்து பார்த்தோம், வந்தோம். திடீர்னு போன வாரத்தில் வந்து சிவலிங்கத்தை வந்து நாங்களும் ஒரு சிவலிங்க பிரதிஷ்டை பண்ணோம். பண்ணின பின்னாடி எங்கள் குடும்பத்தில் எல்லாத்துக்கும் நல்லது நல்லா இருக்குது, எங்களுக்கு நல்லது நடக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே எல்லாம் எனக்கு என்னால் என்ன முடியுமோ எல்லா திருப்பணிகளையும் நான் கலந்துக்குவேன். இங்கே என்னென்ன பண்ணி கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் நாங்கள் பண்ணித்தர்றோம்.
இங்கே வர்றவங்களுக்கு எல்லாம் நல்லதாக தான் இருக்குது. எல்லா சிவனடியாரும் வாங்க. புதுசாக யார் வந்தாலும் இங்கே சிவலிங்கம் அவங்களா பிரதிஷ்டி பண்ணலாம். அவங்க கையாலேயே வந்து பிரதிஷ்டி பண்ணிட்டு போகலாம். ஐயாவோட காண்டாக்ட் நம்பர் தர்றோம். இங்கே வர்றப்போ ஃபோன் பண்ணிட்டு வரலாம். வந்து நிம்மதியாக உட்காந்து இருந்துட்டு சாப்பிட்டுட்டு போகலாம். எல்லா அன்னதானம் எப்போ வந்தாலும் இங்கே அன்னதானம் நடக்கும். நீங்கள் தாராளமாக எல்லா சிவபக்தர் இல்லை எல்லா பக்தர்களும் கண்டிப்பாக இங்கே வந்து சிவனை தரிசிச்சுட்டு போகலாங்க.
சிவராத்திரி.
மார்ச் எட்டாம் தேதி வந்து சிவராத்திரி நடக்குதுங்க. அன்னைக்கு சிறப்பு பூஜை எல்லாம் நடக்கு. எல்லா சிவபக்தர்களும் கலந்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா சிவபக்தர்களும் வாங்க.
அதே மாதிரி பிரதோஷ பூஜை, அந்த மாதிரி பூஜை,
பிரதோஷ பூஜை
மாதம் ரெண்டு டைம் பிரதோஷ பூஜை நடக்கும்.
மாதம் ரெண்டு டைம்.
சிறப்பாக
பௌர்ணமி பூஜை.
நடக்குங்க.
பிரசாத பூஜை, ப பௌர்ணமி பூஜை எல்லாமே நடக்குதுங்க.
எல்லாமே நடக்கும்.
அப்புறம் அதே மாதிரி சிவன் ராத்திரிக்கு விடிய விடியவே விசேஷம் இங்கே இருக்குங்க. எல்லாம்.
போன நாலு நாலு ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு டன்னு பதினெட்டு அடி உயரமுள்ள சிவலிங்கம் வந்து பிரதிஷ்டி பண்ணுச்சுங்க. வர்ற பதினெட்டாம் தேதி பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஒரு சிவலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா பிரதிஷ்டி பெரிய சிவலிங்கமாக பிரதிஷ்டி பண்ண போகிறோம். கண்டிப்பாக எல்லோரும் வந்து பதினெட்டாம் தேதி கலந்துக்கலாம். பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தாங்க. கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. எல்லா பூஜைகளும் அலங்கார பூஜை முதல் கொண்டு எல்லாருமே அவங்களே பால் அபிஷேகம் வச்சு பொட்டு வச்சு பூ வச்சு எல்லாமே அவங்களே வந்து பூஜை பண்ணலாம். வேறு எங்கேயும் இல்லாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே அவங்களே சிவனை தொட்டு வழிபடலாம். ஆண் பெண் இருபாலரும் இங்கே வந்து வழிபடலாங்க. கண்டிப்பாக எல்லாரும் வாங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சிவராத்திரிக்கு கண்டிப்பாக எல்லா சிவபக்தர்களும் கண்டிப்பாக வாங்க. சிவராத்திரி வந்து இங்கே சிறப்பாக நடைபெற போகுது. கண்டிப்பாக வருகிற சிவராத்திரியில் எல்லா சிவபக்தர்களும் எல்லாரும் வந்து கலந்துக்குங்க.
வீடியோ பார்க்குற உங்களில் யாராவது கோயிலை காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள்.